வெளிநாட்டு குளிர்பானத்தை இன்று முதல் விற்பனை செய்வதில்லை என முடிவெடுத்துள்ளனர் ஆசிப் பிரியாணி நிர்வாகத்தினர். ஜல்லிக்கட்டு வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாணவர்களின் அடுத்த கட்ட கோரிக்கையான வெளிநாட்டு குளிர்பானங்களை தமிழகத்தில் விற்க தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு மதிப்பளித்துள்ளது ஆசிப் பிரியாணி நிறுவனம்.
மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா யூத்தோட ரெவல்யூஷன் இங்கே ஸ்டார்ட் ஆகுது தான் மெரினாக்கு. நாங்கள் ஸ்லோவாக தடை பண்ணலாம் தான் நினச்சோம். பட் இந்த ஒரு எழுச்சியை பார்த்துட்டு ஓகே நம்ம ஏன் இதை வந்து நம்ம உடனே பண்ணக்கூடாதுன்னு தான் நேற்று காலையில் we have stopped Coca Cola throughout Asif Biryani in all the outlets.
PETA போன்ற வெளிநாட்டு அமைப்புகள் சில தமிழகத்தில் ஊடுருவி நாட்டு மாடுகளை அழிக்கும் நோக்கத்தோடு இருப்பதாலும் கொக்கோ கோலா நிறுவனம் அடுத்த கட்டமாக பால் விற்பனையில் ஈடுபடும் முயற்சியில் இறங்கியிருக்கும் நிலையில் தமிழகத்தில் உள்ள பால் உற்பத்தியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பொருளாதார சரிவை சந்திக்க நேரிடும். இதனால் வெளிநாட்டு குளிர்பானங்களை தமிழகத்தில் தடை செய்வதன் மூலம் வெளிநாட்டு வர்த்தகத்தை தமிழகத்தில் குறைத்துவிட முடியும். எனவே ஆசிப் பிரியாணி நிறுவனம் வெளிநாட்டு குளிர்பானத்தை தடை செய்திருப்பது வரவேற்கத்தக்கது என அதன் வாடிக்கையாளர்கள் தெரிவித்தனர்.
கோக் பேன் பண்ண நினச்சி எங்களுக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது யங்ஸ்டர்ஸுன்ற முறையில். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தரும் இந்த மாதிரி கோக் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஃபாரின் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டாலே நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப பெரிய அளவில் வரும்.
மெரினாவோட ப்ரொடெஸ்ட்க்கு இது ஒரு நல்ல ரிப்ளைன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த சப்போர்ட் எப்போவுமே இருக்கணும். ஜஸ்ட் இந்த ப்ரொடெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேனர் ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம எகெயின் ஏதாவது பெப்சி, கூல்ட்ரிங்க்ஸ் எந்த இதையுமே வெளிநாட்டு குளிர்பானங்களை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. இது வந்துட்டு நம்ம ஜஸ்ட் நம்ம இந்த மெரினா ப்ரொடெஸ்ட்க்குன்னு மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆசிப் பிரியாணி நிரந்தரமாக வெளிநாட்டு குளிர்பானங்களை விற்கப் போவதில்லை என முடிவு செய்திருப்பதை போன்று மற்ற நிறுவனங்களும் இதனை பின்பற்றினால் உள்நாட்டு தொழில் நிறுவனங்களுக்கு உதவ முடியும். மணிக்கொடி மோகன், Red Pix News.